Hi friends and families, welcome back to Ajwa's Diary. உங்கள் பிளட் குரூப்பை வச்சு உங்கள் பர்சனாலிட்டி மற்றும் உங்கள் குணநலன்களை ஜோசியம் ஜாதகம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும் தெரில. சைனா, தைவான் போன்ற நாடுகள்லாம் வந்து யாராச்சும் போய் வேலை கேட்டு போனாலோ அல்லது திருமணத்துக்காக ஒரு பொண்ணு கேட்டு போனாலோ நீங்கள் என்ன பிளட் குரூப்பு அப்படின்னு கேட்டுட்டு அதை வச்சு தான் முடிவு எடுக்கிறாங்களாம், என்ன வேலை கொடுக்கலாம், பொண்ணை கொடுக்கலாமா வேணாமான்னு. ஆனால் இந்த மாதிரி நம்ம அறிஞ்சிருப்போமா? அதாங்க உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஜப்பானில் உள்ள டெக்கேஜி புர்காவா என்ற அறிவியல் விஞ்ஞானி பல அறிவியல் ஆராய்ச்சிக்கு பிறகு இந்த தியரியை முன் வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு கரெக்டாக ஸ்ட்ராங்கான ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை இல்லாதனால இதை நிறைய அறிவியல் அறிஞர்கள் வந்து ஏற்க மறுத்துட்டாங்களாம். ஆனால் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் புதுசாக ஒரு உண்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து இந்த தியரியை வந்து அவங்க முழுமையாக ஏற்றுக்கிறாங்க. அதனால அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஜப்பான், கொரியா, தைவான் போன்ற நாடுகள்லாம் வந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணும்னா உங்கள் பிளட் குரூப் என்ன அப்படின்னு கேட்டுட்டு தான் பொண்ணு கொடுப்போமா வேணாமா, வேலை கொடுப்போமா வேணாமான்னு என்ன முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்கவே எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. இதனால் நீங்கள் என்ன பிளட் குரூப், அதை வச்சு உங்கள் திறமை என்ன, உங்கள் குணநலன்கள் என்னன்னு உங்கள் இன்ட்ரெஸ்ட் ஸ்டோரியை நீங்களே அறிஞ்சிக்கலாம். First O blood group. India மக்கள் தொகையில் வந்து நாற்பத்தி எட்டு சதவீத மக்களுக்கு வந்து ஓ பிளட் குரூப் தான் இருக்குது. இதில் முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் மக்களுக்கு வந்து ஓ பாசிட்டிவும் பதிமூணு பர்சன்டேஜ் மக்களுக்கு ஓ நெகட்டிவ் தான் இருக்குது. ஏன்னா தான் இந்தியாவில் ஓ பிளட் குரூப் நிறையா இருந்தாலும் மேக்ஸிமமான பீப்புளுக்கு வந்து அல்சர், காலரா போன்ற நோய்கள்லாம் வர நிறைய சான்ஸ் இருக்கான். ரெண்டாவது, ஓ பிளட் குரூப் உள்ள மக்களை தேடி தேடி வந்து கொசு கடிக்குமா? ஏன்னா கொசுக்கு உங்கள் ரத்தம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் கொசுட்டை கொஞ்சம் வம்பிழுத்துறாதீங்க. இப்போ வாங்க இவங்க குணநலன்னு பார்த்தோம்னா சமூக நலத்தில் ரொம்ப அக்கறை கொண்டு இருப்பாங்களாம். யாருக்குனாலும் தேடி தேடி போய் ஹெல்ப் பண்ணுற எண்ணம் இவங்கள்ட்ட நிறையா இருக்குமா. அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்களாம். ஒரு வேலையை கொடுத்தா கண்டிப்பாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் முடிச்சு கொடுப்ப தன்மை உள்ளவங்களாம். நேர்மையான தன்மை கொண்டவங்களும் இவங்க தாங்க. அதனால எந்த ஒரு வேலையும் நம்பி கொடுக்கலாங்க இவங்கள்ட்ட. அப்புறம் சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணவே தெரியாதாங்க. டக்கு டக்குன்னு தன்னோட்ட பிரித்தவங்ககிட்ட அவங்களோட சீக்ரெட்டை ஃபுல்லாக சொல்லிடுவாங்களாம். அதே சமயம் ரொம்ப செல்ஃபிஷாகவும் இருப்பாங்களாம். செல்ஃபிஷாக இருந்தாலும் கூட தன்னை நம்பி வந்தவங்கள ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவாங்களாம். ரெண்டாவது, பெட்டர் ஐடியா கிடைச்சாலும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்களாம். அதனால நிறைய டைம் ஐடியாவெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களோட குணநலன்களும் அவங்களோட திறமையும் பார்த்தோம். அடுத்து இவங்க யார் யாருக்கெல்லாம் பிளட்டு கொடுக்கலாம், யார் யார்கிட்டலாம் தான் பிளட் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா. இப்போ ஓ பாசிட்டிவ் உள்ள நபர் வந்து O positive, A positive, B positive, A B positive இப்படி எல்லா பாசிட்டிவ் பிளட் உள்ள எல்லாத்துக்குமே இவங்க வந்து ரத்த தானம் கொடுக்கலாமாங்க. அதே யார்கிட்ட இருந்து வாங்கலான்னு பார்த்தோம்னா ஓ பாசிட்டிவ், ஓ நெகட்டிவ் அவங்ககிட்ட இருந்து மட்டும்தான் ரத்தத்தை இவங்க வாங்கிக்க முடியுமாங்க.
அதே மாதிரி ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் உள்ளவங்க வந்து எல்லாருக்கும் பிளட் டொனேஷன் பண்ணலாமா? இதே ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் உள்ளவங்க யார்கிட்ட இருந்து வாங்கலாம்னா வெறும் ஓ நெகட்டிவ் உள்ளவங்ககிட்ட மட்டும்தான் வாங்க முடியுமாங்க. Number two, A blood group. இந்தியாவில் அதிகப்படியாக ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த ஏ பிளட் குரூப் தாங்க. ஏ பிளட் குரூப் டோட்டலாக முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இருக்குங்க இந்தியாவில். அதில் ஏ பாசிட்டிவ்னு பார்த்தோம்னா முப்பது பர்சன்டேஜும் ஏ நெகட்டிவ் பார்த்தோம்னா எட்டு பர்சன்டேஜ் மக்களுக்கும் இருக்குது. அடுத்து இவங்க திறமைகளை பார்த்தோம்னா இவங்க ரொம்ப க்ரியேட்டிவ் பர்சனாக இருப்பாங்களாம், ரொம்ப ரெஸ்பான்சிபிளும் எடுத்துக்குவாங்களாம். ரெண்டாவது நல்ல க்ரியேட்டிவ் தன்மை இருக்கனால ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சா நிறைய முயற்சிகள் எடுப்பாங்களாம். அது மாதிரி பேச்சை மாற்றி மாற்றி பேச மாட்டாங்களாம். ஒரு சொல் ஒரு செயல்னு இருக்கிறவங்க இந்த ஏ பிளட் குரூப்காரங்க தாங்க. அது மாதிரி ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நினைப்பாங்க. ஒரு ஆளை பிடிச்சா அவங்க உண்மையாக நம்பிடுவாங்க. உண்மையாக நம்பிட்டா அவங்களுக்கு விசுவாசமாகவும் அவங்க இருப்பாங்க. இவ்வளவு நல்ல குணம் உள்ளவங்க தாங்க ஏ பிளட் குரூப்காரங்க. ரெண்டாவது இவங்கள்ட்ட மிக முக்கியமானது சென்சிட்டிவ் பர்சனாக இருப்பாங்க. அதனால் இவங்களை யார் ஏமாத்தினாலும் தாங்கிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறனால எல்லாத்தை காட்டிலையும் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே சமயம் இவங்கள்ட்டையும் பெர்ஃபெக்டாக நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்க யார் யாருக்கெல்லாம் பிளட் கொடுக்கலாம் வாங்கலாம்னு பார்த்துடலாமா? First A positive. A positive உள்ளவங்க ஏ பாசிட்டிவ், ஏபி பாசிட்டிவ் இவங்களுக்கெல்லாம் வந்து பிளட்டை கொடுக்கலாங்க. இவங்க யார்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கிக்கலான்னு பார்த்தீங்கன்னா A positive, A negative, O positive, O negative இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் இவங்க பிளட்டை ரிசீவ் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது ஏ நெகட்டிவ் இவங்க யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா A positive, A negative, A B positive, A B negative இவங்க எல்லாத்துக்கும் இவங்க கொடுக்கலாங்க பிளட்டை. ஏ நெகட்டிவ் யார்கிட்டலாம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏ நெகட்டிவ், ஓ நெகட்டிவ் அவங்ககிட்ட மட்டும்தாங்க வாங்க முடியும். Number three, B blood group. இந்தியாவில் பத்து பர்சன்டேஜ் மக்களுக்கு தான் பி பிளட் குரூப் இருக்காங்க. அதில் பி பாசிட்டிவ் எட்டு பர்சன்டேஜ் மக்களுக்கும் பி நெகட்டிவ் ரெண்டு பர்சன்டேஜ் மக்களுக்கும் தாங்க இருக்கான். இவங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா ஹார்ட் டிசீசஸ், அது மாதிரி பெண்களாக இருந்தால் ஓவேரியன் கேன்சர் இந்த மாதிரி வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் ஒரு பெரிய அட்வான்டேஜும் உங்கள்கிட்ட இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா எல்லாரோடைய உடம்புலையும் நல்ல பாக்டீரியாக்கள் வெறும் நாற்பதாயிரம் தான் சுரக்குமா. ஆனால் இவங்க உடம்புல மட்டும் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கான். இதுவே ஒரு பெரிய அட்வான்டேஜ் தாங்க. ரெண்டாவது இவங்களோட திறமைகள்னு பார்த்தோம்னா நிறைய க்ரியேட்டிவ் திங்க் இருக்குமா. அதே சமயம் ரொம்ப ஃபன்னியாகவும் செயல்படுவாங்களாம். சுற்றி இருக்க எல்லாத்தையுமே நல்ல என்டர்டைன்மெண்ட்டாகவும் வச்சுக்குவாங்களாம். ரொம்ப ஃபேஷனட்டாகவும் இருப்பாங்களாம். அதே சமயம் ஒரு கோலை அச்சீவ் பண்ணி அதுக்குள்ளே செல்கிற அளவுக்கு will power உள்ள தன்மை கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்களாம். அவங்க ஃபேஷனட்லேயே இவங்க ஒரு பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கிற அளவுக்கு திறமை கொண்டவங்களாக இருப்பாங்களாம். இவங்க இவங்க மைனஸ் பாயிண்ட்னு எடுத்துட்டா ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்களாம். ரெண்டாவது இவங்க மனசில் இருக்கிறத புரிஞ்சுக்கவே முடியாதான். இவங்க ஃபேஷனட்டில் குறியாக இருக்கிறனால வீட்டில் யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்களாம். அவங்க செய்கிற வேலையில் தான் கரெக்டாக இருப்பாங்களாம்.
இவங்களுக்கு கடவுளாக கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு பார்த்தோம்னா பார்க்க ரொம்ப அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருப்பாங்களாம். நேச்சுராகவே இவங்க அழகுத்தன்மை கொண்டவங்களாம். இவங்க யாருக்கெல்லாம் ரத்தம் கொடுக்கலாம், யார்கிட்ட இருந்தெல்லாம் ரத்தம் வாங்கலாம்னு பார்த்துட்டோமா. இப்போ பி பாசிட்டிவ் உள்ளவங்க வந்து பி பாசிட்டிவ், ஏபி பாசிட்டிவ் இவங்களுக்கெல்லாம் ரத்தத்தை டொனேஷன் பண்ணலாம். பி பாசிட்டிவ் யார்கிட்ட தான் வாங்கலாம்னு பார்த்தோம்னா B positive, B negative, O positive, O negative இப்படி எல்லார்ட்டையுமே மிங்கிள் பண்ணி இவங்க ரத்தத்தை வாங்கிக்கலாமாங்க. அடுத்து பி நெகட்டிவ் யாருக்கெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தோம்னா B positive, B negative, A B positive, A B negative இவங்களுக்கெல்லாம் ரத்தத்தை கொடுக்கலாமா. பி நெகட்டிவ் யார்கிட்டலாம் வாங்கலான்னு பார்த்தோம்னா பி நெகட்டிவ், ஓ நெகட்டிவ் இப்படி ரெண்டு பிளட்ல இருந்து தான் பிளட்டை வாங்கலாமாங்க. Number four A B blood group. இது இந்தியாவிலே ரொம்ப ரேரான பிளட் குரூப்னா ஏபி பிளட் குரூப் தான் சொல்லுவாங்க. இந்தியாவில் மூணு பர்சன்டேஜ் மக்களுக்கு ஏபி பிளட் குரூப் உள்ளதாங்க. இப்போ இதில் ஏபி பாசிட்டிவ் ரெண்டு பர்சன்டேஜ் மக்களுக்கும் ஏபி நெகட்டிவ் ஒரு பர்சன்டேஜ் மக்களுக்கும் இந்த பிளட் குரூப் இந்தியாவில் இருக்காங்க. இவங்க குணநலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏயையும் பியையும் மிங்கிள் பண்ண மாதிரி தான் இருப்பாங்களாம். சரி பாதியாக தான் இருப்பாங்களாங்க. சரி பாதியாக உள்ளனால மற்றவங்கனால இவங்கள புரிஞ்சுக்கவே முடியாதான். ரொம்ப ராஜதந்திரம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்களாம். அதே மாதிரி செல்ஃப் கண்ட்ரோலாகவும் இருப்பாங்களாம். ரொம்ப ராஜதந்திரம் இருக்கனால மோஸ்ட்லி யார்கிட்டையும் ஹெல்ப்புன்னு போய் நிற்கவே மாட்டாங்களாங்க. அவங்களோட தந்திரத்தினாலேயே அவங்க அவங்க செயலை முடிச்சுக்குவாங்களாம். ரெண்டாவது, அவங்களுக்கு தேவையான வேலை, வாழ்க்கை எல்லாமே அவங்களே டிசைட் பண்ணி எடுத்துக்குவாங்களாம். அவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா மெமரி பவர் இவங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குமாங்க. வச்சதை வச்ச இடத்துலையே மறந்துடுவாங்களாங்க. எந்த இடத்துலையும் ஞாபகம் அதி அதிகமாக அவங்களுக்கு இருக்குமா. இதனால் இவங்க ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கான ஃபுட்டையும் எக்ஸசைஸையும் எடுத்துக்கிறது நல்லதுங்க. ரெண்டாவது, இவங்க யார் யாருக்கெல்லாம் பிளட் கொடுக்கலாம், யார்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கலாம்னு பார்த்தலாம். ஏபி பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ஏபி பாசிட்டிவ் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏபி பாசிட்டிவ் யார்கிட்ட வாங்க முடியும்னா எல்லா பிளட் குரூப்காரங்கள்ட்டையும் அவங்க வாங்கிக்கலாங்க. அடுத்து ஏபி நெகட்டிவ் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஏபி பாசிட்டிவ், ஏ நெகட்டிவ் இப்படி ரெண்டு பிளட் குரூப்புக்கு மட்டும்தான் இவங்க கொடுக்க முடியும். இவங்க யார்கிட்ட இருந்து வாங்க முடியும்னு பார்த்தோம்னா A B negative, A negative, B negative, O negative இப்படி நாலு நெகட்டிவ் குரூப்பில் இருந்து இவங்க பிளட்டை வாங்கிக்கலாமுங்க. நான் இப்போ சொன்ன எல்லா இன்ட்ரெஸ்டான ஸ்டோரியும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த பிளட் குரூப், உங்களோட திறமை மற்றும் குணநலன்கள் எப்படி இருக்கும், உங்களை சுற்றி பழகுறவங்க என்ன பிளட் குரூப், அவங்க உங்கள்கிட்ட எப்படி பழகுவாங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.